வட்டத்தை சதுரமாக்க முடியுமா? முகில் ஒரு குச்சியால் மணலில் படம் வரைந்து கொண்டிருந்தான். அவன் ஒரு அழகான வட்டத்தை வரைந்துவிட்டு அதன் அருகில் ஒரு சதுரத்தை வரைய முயற்சித்தான். ஆனால் அவன் முகத்தில் குழப்பம் தெரிந்தது. அப்போது அந்த பக்கமாக நடந்து வந்த அறிவு ஐயா, என்ன முகில், மணலில் என்ன ஓவியம்? மிகவும் யோசனையாக இருக்கிறாய் என்று கேட்டார்.
முகில் ஐயா, நான் ஒரு வட்டம் வரைந்தேன். இந்த வட்டத்திற்குள் எவ்வளவு இடம் இருக்கிறதோ அதே அளவு இடம் கொண்ட ஒரு சதுரத்தை இதன் அருகில் வரைய முயற்சிக்கிறேன். ஆனால் என்னால் சரியான அளவை கண்டுபிடிக்க முடியவில்லை என்றான்.
அறிவு ஐயா புன்னகையுடன், ஓ, மிகச்சிறந்த கேள்வி முகில். நீ இப்போது கேட்டது சாதாரண கேள்வி அல்ல. இது சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கும் மேலாக உலகின் தலைசிறந்த கணித மேதைகளை தூங்கவிடாமல் செய்த ஒரு புதிர். இதற்கு பெயர் வட்டத்தை சதுரமாக்குதல் என்றார். அறிவு முகிலின் அருகில் அமர்ந்து விளக்கினார். முகில், வட்டத்தின் பரப்பளவு என்பது பை பை மற்றும் ஆரத்தின் இருமடியின் பெருக்கற்பலன். சதுரத்தின் பரப்பளவு ஏ கூரைக்குறி இரண்டு. நாம் வரைந்த வட்டத்தின் பரப்பளவும் சதுரத்தின் பரப்பளவும் சமமாக இருக்க வேண்டுமென்றால் ஏ கூரைக்குறி இரண்டு சமன் என்று இருக்க வேண்டும்.
Pi r squared.
அப்படியானால் சதுரத்தின் ஒரு பக்கம் ஏ சமன் R S Q R T P I என்ற நீளத்தில் இருக்க வேண்டும் என்று மணலில் எழுதி காட்டினார்.
முகில் கேட்டான், சரிதானே ஐயா? ஆரம் ஆர் தெரியுமென்றால் அதைக் கொண்டு சதுரத்தை வரைந்து விடலாமே.
இங்குதான் சிக்கல் இருக்கிறது முகில். பிரச்சனை ஆரம் ஆர் அல்ல, அந்த பி ஈமிழகு பைதான் என்றார். அறிவு விளக்கினார். கணிதத்தில் கவராயம் மற்றும் அளவுகோலை மட்டும் வைத்துக்கொண்டு நம்மால் வரையக்கூடிய எண்கள் சில வரையறைக்கு உட்பட்டவை. ஆனால் பி ஐ என்பது ஒரு வரம்புக்குள் அடங்காத எண். அதன் மதிப்பு மூன்று புள்ளி ஒன்று நான்கு ஒன்று ஐந்து ஒன்பது என்று முடிவில்லாமல் நீளும். எளிதாக சொல்ல வேண்டுமென்றால் கவராயத்தையும் அளவுகோலையும் மட்டும் வைத்துக்கொண்டு எஸ் கியூ ஆர் டி பையின் மிகச்சரியான நீளத்தை உன்னால் அளக்கவே முடியாது. அதனால் மிகச்சரியாக வரையவும் முடியாது. இது ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்தி இரண்டில் கணிதவியலாளர் லிண்டமன் என்பவரால் நிரூபிக்கப்பட்டது என்றார் அறிவு. ஆனால் நம் இந்திய கணித மேதை சீனிவாச ராமானுஜர் இதற்கு மிக அற்புதமான ஒரு தோராயமான தீர்வை கொடுத்தார். அவர் கண்டுபிடித்த வரைபட முறை மூலம் கிடைக்கும் சதுரத்தின் பரப்பளவு வட்டத்தின் பரப்பளவிற்கு மிக மிக அருகில் இருக்கும் என்று அறிவு ஒரு புதிய வரைபடத்தை மணலில் வரைந்து காட்டினார்.
முகில் சிரித்துக்கொண்டு, பரவாயில்லை ஐயா, நான் வரைந்தது பார்ப்பதற்கு சமமாக இருந்தால் போதும். ஆனால் இன்று பை பற்றி புதிதாக தெரிந்து கொண்டேன் என்றான். கணிதம் என்பது விடைகளை தேடுவது மட்டுமல்ல, கேள்விகளின் ஆழத்தை புரிந்து கொள்வதும் கூட.